மகாவீரர் ஜெயந்தி எதற்காக கொண்டாடப்படுகிறது என்று தெரியுமா உங்களுக்கு? வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாங்கள் கூறுவதில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளவும். சமண மதத்தின் இருபத்தி நாலாவது குருவான மகாவீரின் பிறந்த நாளை குறிக்கும் வகையில் மகாவீர் ஜெயந்தி ஏப்ரல் பத்து அன்று கொண்டாடப்படுகிறது. முதலில் மகாவீரர் யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். மகாவீரரின் முழு பெயரான வர்தமான் மகாவீரர் என்று அழைக்கப்படுகிறார். மகாவீரர் ஒரு அரச குடும்பத்தில் இருந்த பிறந்தவர். சமண மதத்தின் இருபத்தி நாலு மற்றும் கடைசி ஆன்மீக குருவாக கருதப்படுகிறார். அவர் இந்தியாவில் பீகாரில் உள்ள குண்டல கிராமத்தில் பிறந்தவர். இவர் தன்னுடைய முப்பதாவது வயதில் ஆடம்பர வாழ்க்கையை துறந்து பன்னிரண்டு ஆண்டுகள் தியானம் மற்றும் துறவு வாழ்க்கையை மேற்கொண்டு சர்வ ஞானத்தை அடைந்தவர். பகவான் மகாவீரர் அவர் தன்னைத்தானே உணர்ந்து கொள்வதற்காக துறவி மற்றும் கடுமையான சுய ஒழுக்க வாழ்க்கையை பின்பற்றினார். இதன் மூலம் மகாவீரர் சமண மதத்தின் மிகவும் பிரபலமான சமண மதத்தின் ஆன்மீக குருவாக ஆனார். இவர் தன் வாழ்நாளில் அகிம்சை, உண்மை, சுய ஒழுக்கம் பற்றிய போதனைகளை பரப்பினவர். இந்த கொள்கைகள்தான் சமண மதத்தின் அடித்தளமாக அமைந்தது. அவைகள்தான் சமண ஆகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அவைகள்தான் சமண வேதங்களில் பதிவு செய்யப்பட்டன. சமண மதத்தின் இருபத்தி நாலாவது மற்றும் கடைசி ஆன்மீக குருவான மகாவீரரின் பிறப்பை நினைவுகூரும் விதமாகவும், அமைதி, அகிம்சை மற்றும் இரக்கம் பற்றிய அவரது போதனைகளை பரப்புவதற்காகவும் சமண சமூகத்தினருக்கு ஒரு குறிப்பிடத்தக்க பண்டிகையான மகாவீர் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. பகவான் மகாவீரரின் போதனைகள். பகவான் மகாவீரரின் போதனைகள் ஐந்து சபதங்கள் என்று அழைக்கப்படும் சமண தத்துவத்தின் அடிப்படை கொள்கைகளை உருவாக்குகின்றன. ஒன்று, அஹிம்சை, எந்த உயிரினத்திற்கும் தீங்கு விளைவிக்காதே. இரண்டு, சத்தியம், எப்போதும் உண்மையை பேசி பின்பற்று. மூணு, அஸ்தயம், திருடாமை, உங்களுக்குச் சொந்தமில்லாததை எடுத்துக்கொள்ளாதே. நாலு, பிரம்மச்சரியம், சுய ஒழுக்கத்தை கடைபிடித்து ஆசைகளை கட்டுப்படுத்துவது. ஐந்து, அபரிகிரகம், அதாவது பற்றின்மை, பொருள் சார்ந்த ஆசைகள் மற்றும் உடைமைகளை தவிர்த்து விடுவது. மகாவீரர் ஜெயந்தி மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தில் வரும் சைத்திர மாதம் சந்திரனின் பிரகாசமான பௌர்ணமி பாதியின் பதிமூன்றாவது நாளில், அதாவது திரியோதசி திதி அன்று கொண்டாடப்படுகிறது. மகாவீரரின் பிறந்த நாள் சமணர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மகாவீர் ஜெயந்தி என்பது மனிதன் நல்லவராகவும் கனிவாகவும் நேர்மையாகவும் இருப்பது எப்படி என்பதை கற்பிக்கும் ஒரு அழகான பண்டிகை. மகாவீரின் போதனைகள் அமைதியான மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ நம்மை தூண்டுகின்றன. மகாவீரர் பிறந்த நாளை இந்தியாவில் அரசு விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் அன்று இந்தியாவில் இறைச்சிக் கடைகளும் மதுக்கடைகளும் மூடப்பட்டிருக்க வேண்டும் என்று இந்திய அரசு ஆணையிட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மகாவீரர் ஜெயந்தி பண்டிகையை பீகார், குஜராத் மற்றும் ரணக்பூர் போன்ற மாநிலங்களில் மகாவீர் ஜெயந்தி மிக பிரமாண்டமாக கொண்டாடப்படுகிறது.